Trichy நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கருப்பையா இருசக்கர வாகனத்தில் சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வேட்பாளருக்கு இரட்டை புறாக்கள் பரிசாக வழங்கப்பட்டது. அதை பெற்றுக்கொண்ட வேட்பாளர் கருப்பையா இரட்டை புறாக்களையும் வானில் பறக்கவிட்டார். பின்னர் திருவெறும்பூர் பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர், மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க தனக்கு ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என வாக்காளர்களிடம் கேட்டுக்கொண்டார்.
சிந்தாமல் சிதறாமல் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை
பறக்க விடுவார்கள். ஆ, கொடுப்பா.
வணக்கத்திற்குரிய பொறுப்பாளர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் வேட்பாளர்கள்
என்னை அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் எனக்கு வெற்றியை தேடி தந்து உங்களுக்கு பணியாற்றிட எனக்கு ஒரு நல் வாய்ப்பை தாருங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.